வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு சிறப்பிக்க குத்தாலத்தில் வெற்றிக் கழகத்தின் ஆதரவாளர்கள் துண்டு பிரச்சுரங்கள் வழங்கி ஆதரவு திரட்டினர். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி விக்கிரவாண்டி பகுதியில் நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டிற்கு ஆதரவு திரட்டி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்த குத்தாலம் பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட தலைவர் குட்டி கோபி தலைமையில் ஏராளமான இளைஞர்கள் ஒன்று திரண்டு குத்தாலம் பகுதியில் துண்டு பிரச்சுரங்கள் வழங்கி மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்தனர். முன்னதாக சேத்திரபாலபுரம் பகுதியிலிருந்து மாவட்ட தலைவருக்கு வெடிவெடித்து சிறப்பு வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து தனியார் திருமண மண்டபத்தில் மாநாடு நடத்துவது குறித்து மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கிளை நிர்வாகிகள், மகளிர் அணி சார்ந்தவர்கள், பொறுப்பாளர்கள் உடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.